வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு நிலத்தை பத்தி தான். இந்த நிலம் chennai bengaluru தேசிய நெடுஞ்சாலையில் மாதனூர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது மேல்பட்டி ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீழ்பட்டியில் அமைந்துள்ளது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும் ரோடு டிராக்டரில் தேங்காயை ஏற்றிச் செல்லும் 12 அடி ரோடு. செடி கொடிகள் அதிகம் வளர்ந்ததால் சிறிய ரோடு போல் தெரிகிறது. இருசக்கர வாகனத்தில் செல்வதற்கு நிலத்தின் நடுவே வேறொரு பொது வழி உள்ளது. இந்த டிராக்டர் போகும் ரோட்டின் எதிர்ப்பக்கம் சிறிய சுடுகாடு ஒன்று உள்ளது. சிறிது தூரத்தில் கோயில் ஒன்றும் உள்ளது. இந்த நிலத்தில் பெரும்பாலும் தென்னை மரங்கள் உள்ளது. வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். இந்த நிலத்தில் ஒரு கிணறும் இபி சர்வீஸும் உள்ளது. இது பாலாற்றின் கரையோரம் உள்ள ரோட்டின் எதிர்ப்பக்கம் அமைந்துள்ளதால் தண்ணீருக்கு பஞ்சமே இல்லை. இந்த நிலத்தின் மொத்த பரப்பளவு 2 ஏக்கர் 35 சென்ட். இதன் விலை 1 ஏக்கர் 30 லட்சம். இதிலிருந்து 1-2 குறைப்பாங்க. நிலத்தை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உரிமையாளருடன் நேரடியாக விலையை பேசி முடிவு செய்யலாம். இந்த நிலத்தை நீங்க வாங்க நினைச்சால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.